ஜெயந்தினா வெற்றியை கொடுக்கக்கூடியவன். அப்படி வெற்றியை கொடுக்கக்கூடியவன் யார் அப்படின்னா செந்தூர் முருகன் அப்படின்னு பேர். திருச்செந்தூர் செல்லுங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த 4 நாள்ல பகல் பொழுதுல சென்று கும்பராசிக்காரர்கள் செந்தூர் முருகனை பாருங்க. இந்த செந்தூர் முருகன்ல ஒரு விசேஷம் இருக்குது. என்ன அப்படின்னா, அங்க கொடுக்கக்கூடிய இலை வந்து பன்னீர் இலை உபதின்னு பேரு. அந்த பன்னீர் மரங்கள் சூழப்பட்டிருக்கும். அன்னைக்கும் நீங்க இந்த நடைமுறையில பார்க்கலாம். அந்த பன்னீர் இலைகள் தானா உதிரும் காஞ்சு. அந்த இதை எரிச்சு பஷ்பம் பண்ணி தான் உபதி கொடுக்குறாங்க. அந்த உபதியை ஒரு இலையில வச்சு கொடுக்குறாங்க. பன்னீர் இலைன்னு பேர் அது. ஸோ இந்த பன்னீர் இலை உபதியை வாங்கி முருகா முருகா என்று உன்னுடைய திரு நெற்றியில பூசு. மொதல் கும்பராசிக்காரருக்கு முன் ஜென்ம வென அறவே நீங்கும். கர்மா பலன் நீங்கிருச்சுனாலே காரியம் கை கொடும். கர்மானால தான் இந்த கும்பராசிக்காரர்கள் அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்க. கர்மாவை வெல்வதற்கு ஒரே வழி செந்தூர் முருகன் பேர். அங்க இருக்கக்கூடிய உற்சவருக்கு பேர் ஜெயந்திநாதர்னு பேர். ஜெயந்தினா வெற்றின்னு அர்த்தம். என் வாழ்க்கையில இப்ப இல்லை எப்பவுமே வெற்றி பெறணும் சார், என்ன செய்யலாம்? கும்பராசிக்காரர்கள் நேர செந்தூர் போகணும். அங்கே நாழிக்கிணறுன்னு சொல்லியிருக்கும். அந்த நாழிக்கிணறுல தீர்த்தமாடணும், கடல்ல தீர்த்தமாடணும். குறைந்தபட்சம் 20 நிமிஷம், 2.5 நாளைக்குன்னு அர்த்தம். குறைஞ்சபட்சம் 20 நிமிஷம் தீர்த்தமாடணும். செந்தூர் முருகனை மனம் உருகி பிரார்த்தனை பண்ணணும். அதுக்கப்புறம் ஜெயந்தி நாரதத்தை உன் உடலும் உயிரும் உனக்கே அர்ப்பணம் என்று சரணாகதி கொடுக்கணும்.